நண்பர்களே, இப்போ இருக்கிற சூழ்நிலையிலும் மார்க்கெட் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலும் shortterm swing trading எப்படி பண்ணுதுன்னு பார்க்கலாம். நம்ம மார்க்கெட்டு வர்றதே சம்பாதிக்கிறதுக்கு தான். இந்த சூழ்நிலையில் நம்ம shortterm swing trading எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நாம் நல்ல ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கணும். ஏதோ ஒரு ஸ்டாக்கு யாரோ சொல்கிறாங்க அப்படின்னு எடுக்கக்கூடாது. அந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் ஓரளவுக்காவது செக் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த ஸ்டாக்கை தேர்ந்தெடுக்கணும். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற stock Garden Reach Ship Builders and Engineers Limited, GRSE அப்படின்னு ஷார்ட்டாக பார்த்துருப்பீங்க. ஒரு ஃபேமஸான ஸ்டாக். இதை எந்த இடத்துல எடுக்கலாம் அப்படின்னு பாருங்கள். முதல்ல அதுக்கு முன்னாடி அந்த ஃபண்டமெண்டல் செக் பண்ணுங்கள். செக் பண்ணாமல் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வருது, நம்ம பாட்டுக்கு எடுக்கிறோம், ஆனால் எடுத்த இடத்துலேருந்து கீழேயே இறங்கிட்டு இருக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கிறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. முதல்ல நாம் எந்த இடத்துல எடுக்கணும், இந்த ஸ்டாக்கை எடுக்கலாமா அப்படின்னு முதல்ல நீங்கள் டிசைட் பண்ணிட்டு தான் முதல்ல ஸ்டாக்கவே முதல்ல வாங்கணும். அது தெரியாமல் எதுவுமே டிசைட் பண்ணல, யாரோ சொல்கிறாங்க, ஏதோ இடத்துல திடீர்னு ஒரு நாள் மேலே ஏறுது, நான் வாங்கின இடத்துலேருந்து கீழேயே வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நாம் முதல்ல எந்த ஸ்டாக்கை வாங்கணும், எந்த இடத்துல வாங்கணும் அப்படின்னு முதல்ல டிசைட் பண்ணிக்கணும். பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கு கார்டன் டிஸ்ட்ரிபியூட்டருடைய மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 27,565 crore இருக்குது. ஸோ டிவிடெண்ட் வந்து ஒரு 0.5% கொடுக்குறாங்க. டிவிடெண்ட் ஒரு 0.5% கொடுக்குறாங்க. ஸோ இதில் ரொம்ப முக்கியமானது நமக்கு கடன் சுத்தமாகவே இல்லை பாருங்கள், ரொம்ப கம்மியான கடன் தான் இருக்குது. சரிங்களா நண்பர்களே, இப்போ பார்க்குறது அதோடைய குவார்டர்லி ரிசல்ட் பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு அந்த குவார்டர்லி ரிசல்ட்டில் செப்டம்பர் 2022 நமக்கு காமிக்குது, ஷோ பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதை நம்ம பார்க்குறோம். அங்கே இருந்து உங்களுக்கு பாருங்கள், அதோடைய சேல்ஸ் எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது பாருங்கள். இந்த மாதிரி முதல்ல சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருதான்னு நீங்கள் பார்த்துக்கணும். அப்படி இல்லாத ஒரு ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கு வந்து எப்போ மேலே வரும்னே தெரியாது. ஒவ்வொரு வாட்டியும் செக் பண்ணும்போது எடுக்க எந்த நீங்கள் short term swing trading பண்ணுறீங்க ஆனாலும் முதல்ல அந்த கம்பெனி சேல்ஸ் க்ரோத் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்த்துட்டு எடுங்க. அதாவது 1 இயருக்குள்ளேயாவது அந்த ப்ரீவியஸாக ஹையஸ்ட் சேல்ஸ் பண்ணதை விட அதிகமாக பண்ணிருச்சான்னு பாருங்கள். அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த ஸ்டாக்கை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். சரிங்களா? இந்த மாதிரி சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஸ்டாக்கை எப்போவுமே வாங்குங்க. பாருங்கள், உங்களுக்கு இந்த ஜூன் குவார்டர் 2025 பாருங்கள், 1310 இருக்குது. அதுக்கு முன்னாடி 1642 இருக்குது. இந்த 1642 எங்கேயுமே இல்லை போன மார்ச் குவார்ட்டரில். இந்த குவார்ட்டரில் குறைஞ்சிருக்கு. ஒரு ஒரு குவார்ட்டரில் குறையும், அது நோ ப்ராப்ளம். ஆனால் இதோட ஆக்டிவிட்டி நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி உங்களுக்கு மார்ச்சில் ஜூனில் பாருங்கள், மார்ச்லேயும் ஜூன்லேயும் எப்பவும் ஓரளவுக்கு நியரஸ்ட்டு பக்கத்து பக்கத்தில் தான் அது ரிசல்ட் கொடுத்துட்ருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு ஜூனில் கொஞ்சம் மார்ச்சை விட கொஞ்சம் நியரஸ்ட்டாக இல்லை அதை விட கம்மியாகவும் தான் சில டைமில் கொடுக்கும். பட் எல்லா டைமும் கிடையாது. ஆனால் நமக்கு என்ன ஆகிட்டு இருக்குது, சேல்ஸு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகுதான்னு முதல்ல பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நண்பர்களே, அதோடைய ப்ராஃபிட்டையும் பாருங்கள். குவார்டர்லி ப்ராஃபிட் எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ப்ராஃபிட்டும் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்த்துக்கணும். ஸோ சேல்ஸும் இன்க்ரீஸ் ஆகணும், ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஸ்டாக்காக முதல்ல தேர்ந்தெடுக்க நம்ம கற்றுக்கணும். சரிங்களா நண்பர்களே? அதுக்கப்புறம் அதோடைய பாரோயிங்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம். கடன் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள் நண்பர்களே, அது கடன் எவ்வளோ இருக்குன்னு. கடனை ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கடனும் கம்மியாக இருக்க ஸ்டாக்கை பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. எப்போவுமே சேல்ஸும் இன்க்ரீஸாக இருக்கணும், ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆகணும், கடனும் கம்மியாக இருக்கணும். அந்த மாதிரி ஸ்டாக்கான நம்ம பார்த்து தேர்ந்தெடுக்க கற்றுக்கணும். அதே மாதிரியே உங்களுக்கு ஷேர் ஹோல்டர்ஸ் பேட்டர்னும் பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே, நீங்கள் பார்த்துக்கிறது ஷேர் ஹோல்டர்ஸ் பேட்டர்ன். பாருங்கள், ஷேர் ஹோல்டர்ஸில் எவ்வளோ இருக்காங்க, எஃப்ஐஎஸ் எவ்வளோ வச்சுருக்காங்க, ஷேர் ஹோல்டிங், டிஐஎஸ் எவ்வளோ ஹோல்டிங்னு பார்க்கலாம் நண்பர்களே. இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த ஜூன் குவார்ட்டரில் மார்ச் குவார்ட்டரை விட எஃப்ஐஎஸ் பாருங்கள் 3.85லேருந்து 5.33, 1.5% வந்து இன்க்ரீஸ் தான் பண்ணியிருக்காங்க பாருங்கள் நண்பர்களே. எஃப்ஐஎஸ் ஏன் அவங்களுக்கு தெரியாமலா இன்க்ரீஸ் பண்ணுவாங்க? கண்டிப்பாக ஷேர் ஏறும் தானே இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி டிஎஸ் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காங்க. சரிங்களா? எஃப்ஐஎஸ் அதிகப்படுத்திருக்காங்க, டிஎஸ் கொஞ்சம் தான் கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படின்னா முதல்ல எஃப்ஐஎஸ் டிஎஸ் இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த டீட்டெயில் எல்லாம் முதல்ல கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சார்ட்டு போய் செக் பண்ணி பார்ப்போம்.
நண்பர்களே, நீங்கள் பார்த்து இருக்கிறது ஜிஆர்எஸ்ஏயோட ஒன் டே சார்ட். பாருங்கள் நண்பர்களே, அதோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு வாட்டியும் 200 டேஸ் பக்கத்தில் வரும்போது உங்களுக்கு அங்கேருந்து அப்படியே மேலே மூவ் ஆகி போயிருக்கு. அதே மாதிரியே எப்போ இது மாதிரி நடந்திருக்கு, 24 ஏப்ரலில் உங்களுக்கு என்ன ஆகிருக்கு, ஸோ 200 டச் பண்ணிவிட்டு அங்கேருந்து நமக்கு எவ்வளோ போயிருக்கு, ஒரு 1000 பக்கத்தில் இருந்துட்டு பாருங்கள், 1000 பக்கத்தில் ஏப்ரல் மாதம் வந்துட்டு அங்கே இருந்து எவ்வளோ தூரம் உங்களுக்கு அப் மூமெண்ட் காட்டியிருக்கு, 2400 வரைக்கும், அதாவது 150% வரைக்கும் இங்கே வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஜஸ்ட்டு எவ்வளோ நாளில், ஏப்ரல்லேருந்து April, May, June, July, August, உங்களுக்கு ஜூலை வரைக்கும் ஜஸ்ட் ஒரு 4 மந்த்துக்குள்ளே 150% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. சரிங்களா நண்பர்களே? அப்படின்னா நம்ம எடுக்க வேண்டிய இடம் பாருங்கள், அங்கே 200 மூவிங் ஆவரேஜ் பக்கத்தில் வந்துட்டு டச் பண்ணிவிட்டு 150% கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் திரும்பியும் உங்களுக்கு என்ன ஆயிருக்கு, அதே மாதிரியே ஏப்ரல் மாதம், அதே மாதிரி ஏப்ரல் மாதம் 2025லேயும் ஏப்ரல் மாதம் பக்கத்தில் வந்துட்டு அங்கே இருந்து எவ்வளோ மூவ் ஆகி போயிருக்கு பாருங்கள். மேலே உங்களுக்கு அப் ட்ரெண்டில் இந்த ஏப்ரல் 25ல் ஏப்ரல் மாதம் வந்துட்டு இதே ஜூலை மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3000க்கு வரைக்கும் போயிருக்கு, 3000 மேலேயே போயிருக்கு. சரிங்களா நண்பர்களே? பாருங்கள், இப்போவும் உங்களுக்கு என்ன தான் 100% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு வெறும் 3 மந்த்தில் பாருங்கள். ஸோ அப்போனா நாம் எந்த இடத்துல எடுக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஷார்ட் டேர்ம் பண்ணாலும் சரி, swing trading பண்ணாலும் சரி, ஆனால் 200 டேஸ் பக்கத்தில் எடுத்துகிட்டு எனக்கு உடனே ஏறணுமா, கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஒவ்வொரு ஸ்டாக்கும் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து முன்னாடி எப்படி பண்ணுச்சோ, அதாவது ஹிஸ்ட்ரி ரிப்பீட்டட்னு சொல்லுவாங்க, முன்னாடி எப்படி வந்தோ அதே இடத்துல வந்து உங்களுக்கு என்ன ஆயிருக்கு, இதுக்கு முன்னாடி 24ல் 115% ரிட்டர்ன் கொடுத்தது, 2025ல் வெறும் 3 மந்த்துக்குள்ளே 100% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு 2025ல். ஸோ இதுலேருந்து என்னது, நாம் எடுக்க வேண்டிய இடம் ரொம்ப முக்கியம். சரிங்களா? இதுக்கு முன்னாடி கூட நீங்கள் போய் பார்க்கலாம். பாருங்கள், இதுக்கு முன்னாடி 23 ஏப்ரல் பக்கத்தில் வந்துட்டு அங்கேருந்து மூவ் ஆகி மேலே வந்திருக்கு பாருங்கள். ஸோ அதே மாதிரி தான் 100% கொடுத்துருக்கு. 500 ருபீஸில் இருந்துட்டு 1000 ருபீஸில் வந்து தான் நின்றுருக்கு. சரிங்களா? 1000 ருபீஸ் வந்து 200ல் மூவிங் ஆவரேஜை டச் பண்ணிருக்கு. ஸோ இதே மாதிரியே இப்போ உங்களுக்கு 200 லைன் பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்குது. சரிங்களா? அப்போனா 200 லைன் பக்கத்தில் வந்த உடனே மூவ் ஆகும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அங்கேயே கன்சால்டேட் ஆகலாம். ஆனால் அதுக்கும் கீழே இது வரைக்கும் போகலை. அப்போனா நீங்கள் போடுற பணம் உங்களுக்கு லாஸ் ஆகாமல், ரொம்ப லாஸ் ஆகாமல் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ், அதாவது அதுக்கு ஒரு நியூஸ், நல்ல நியூஸ் வரும்போதோ அந்த செக்டார் ஃபோக்கஸ் வரும்போதோ அது உங்களுக்கு நல்ல ரிட்டர்னாக கொடுக்கும். சரிங்களா நண்பர்களே? இப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 200 டேஸ் பக்கத்தில் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ நம்ம அக்குமுலேட் பண்ணோன்னா ஒரு 2 or 3 மந்த்தில் கழித்து பார்க்கும்போது அது நமக்கு நல்ல ப்ராஃபிட்டை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை இதே இடத்துல இருந்தாலும் நமக்கு என்ன செய்யும், நம்ம பணம் லாஸ் ஆகாமல் கம்மியான லாஸ்லேயே ட்ரேட் ஆகிட்டு இருக்கோம். ஏதோ தெரியாத ஸ்டாக்கை எடுத்துகிட்டு அது கீழே போகுமா இல்லை மேலே வருமானு நம்ம பயந்துக்கிட்டே இருக்கிறத விட இந்த மாதிரி நல்ல ஸ்டாக்கை எடுத்துகிட்டு நம்ம வெயிட் பண்ணோன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது ரொம்ப இறங்கினாலும் 200 டேஸ் இறங்கினாலும் இன்னும் ஒரு 10% வேணால் இறங்கும், இவ்வளோ தூரம் தான், அதுக்கு மேலே இறங்காது. அங்கே இருந்து உங்களுக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சிடும், பழைய ஹையை தாண்டி போக ஆரம்பிச்சிடும். அப்படின்னா இந்த மாதிரி 200 பக்கத்தில் நீங்கள் வரும்போது அக்குமுலேட் பண்ணி வச்சுட்டு காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஷார்ட் டேர்மில் நல்ல ஒரு ரிட்டர்ன் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா நண்பர்களே? ஸோ இதே மாதிரியே வேறு ஒரு ஸ்டாக்கை பார்ப்போம் நண்பர்களே. இப்போ பார்க்குறது CG power and industrial solution limited. இது ஒரு ஃபேமஸான கம்பெனி, சென்னையை தலைமையிடமாக வச்சு முருகப்பா குரூப்பில் செயல்படக்கூடிய கம்பெனி. சரிங்களா நண்பர்களே? இப்போ இந்த கம்பெனியோட நமக்கு முதல்ல என்ன பார்ப்போம், குவார்டர்லி ரிசல்ட்டை நம்ம செக் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு கடன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு வருவோம். பாருங்கள் நண்பர்களே, கடன் ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். ஸோ டிவிடெண்ட் கம்மியாக தான் கொடுக்குறாங்க, இருக்கட்டும். கடன் பாருங்கள் 41 crore தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி முதல்ல கடன் கம்மியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே, இப்போ பார்க்குறது குவார்டர்லி ரிசல்ட்.
அதோட ரிசல்ட் எப்படி வந்திருக்கு பாருங்கள். அதாவது செப்டம்பர் 2022 ஒரு 700 crore இருந்தது சேல்ஸ். இப்போ பாருங்கள் உங்களுக்கு சேல்ஸ் எப்படி வந்திருக்குன்னு 2025ல் 2900 பக்கத்தில் இருக்குது. அதோட சேல்ஸும் எப்படி பாருங்கள், படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. இந்த மாதிரி உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதோடைய ப்ராஃபிட் லாஸும் பாருங்கள், அதோடைய ப்ராஃபிட்டையும் பாருங்கள், குவார்டர்லி ப்ராஃபிட். ஸோ எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். 179லேருந்து உங்களுக்கு ஏதோ ஒரு டைமில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபர்தராக கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. சில குவார்டரில் வந்து ஏதாவது அதர் இன்கம் இதனால் அதிகமாகும். பட் நார்மலாக அதர் இன்கம் கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இன்க்ரீஸாக தான் நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இப்போ பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஒரு 4 குவார்ட்டராகவே 4-5 குவார்ட்டராகவே 4 குவார்ட்டர் இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது பாருங்கள். அதே நேரத்தில் இது வந்து இப்போ செமிகண்டக்டர் ஃபீல்டுலேயும் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த கம்பெனிக்கு ரொம்ப நல்ல எதிர்காலம் இருக்குது. சரி, அதையும் அந்த கம்பெனி என்ன ஃபீல்டு அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும். அது என்ன ஃபீல்டில் இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சும் நம்ம என்ட்ரு ஆகணும் ஸ்டாக் எடுக்கிறதுக்கு முன்னாடி. பாருங்கள் நண்பர்களே, இன்வெஸ்டர்ஸில் யார் எவ்வளோ ஹோல்டிங் வச்சுருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். பாருங்கள் நண்பர்களே, உங்களுக்கு எஃப்ஐஎஸ் எவ்வளோ இருக்காங்கன்னு பாருங்கள். முதல்ல உங்களுக்கு 15, மேக்ஸிமம் 16, 15 வரைக்கும் இருந்தவங்க கொஞ்சம் என்ன பண்ணியிருக்காங்க, குறைச்சிட்டே வந்து இப்போ 3 குவார்ட்டராக அவங்க குறைக்கிறத கொஞ்சம் நிப்பாட்டியிருக்காங்க பாருங்கள். அப்புறம் டிஏஎஸ் பாருங்கள், இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதிகப்படுத்திக்கிட்டே வராங்க. இந்த மாதிரி எஃப்ஐஎஸ் டிஐஎஸ் ஹோல்டிங் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. யாராவது ஒருத்தராவதும் அந்த ஸ்டாக்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. அப்படியே இருந்தால் கண்டிப்பாக அவங்க அந்த ஸ்டாக் ஏறும்னு நினச்சானே வாங்குவாங்க. ஸோ அதை மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு, இந்த மாதிரி இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அந்த ஸ்டாக்குக்கு வாங்குங்க. அது தெரியாமல் எதுவுமே தெரியாமல் இன்றைக்கி திடீர்னு ஏறுது திடீர்னு இறங்குது அப்படின்னு பார்க்காதீங்க. ஒரு ஸ்டாக்கை வாங்கும்போது எல்லாம் டிசைட் பண்ணிவிட்டு வாங்க. வாங்கிட்டு கொஞ்ச காலம் பொறுமையாக இருங்க. நல்ல ரிட்டர்ன் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதே சார்ட்லேயும் போய் பார்ப்போம் வாங்க நண்பர்களே.
நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது சிஜி பவருடைய ஒன் டே சார்ட். இந்த சார்ட்டையும் பாருங்கள் நண்பர்களே, ஒவ்வொரு வாட்டியும் உங்களுக்கு 200 மூவிங் ஆவரேஜ் பக்கத்தில் வரும்போது எப்படி மேலே மூவ் ஆகி வந்திருக்கு பாருங்கள். சரிங்களா? இதே மாதிரியே இப்போவும் உங்களுக்கு 2025 ஏப்ரல் மாதம் 200 மூவிங் ஆவரேஜ் பக்கத்தில் வந்துட்டு இப்போ எவ்வளோ நாளாக ஒரு 3 மாதமாக கன்சாலிடேட் ஆகிட்டு இப்போ என்ன ஆகுது உங்களுக்கு பிரேக் ஆகி கன்சாலிடேட் ஆகிட்டு இப்போ மேலே போகுது. சரிங்களா? ஸோ அப்படின்னா இதே மாதிரி ஸ்டாக்கு உங்களுக்கு சேல்ஸ் நல்லா இருக்குது, ப்ராஃபிட் நல்லா இருக்குது, ஷேர் ஹோல்டிங்லேயும் டிஎஸ்எஃப்ஐஎஸ் இருக்காங்க, ஸ்டாக்கும் ஒரு நல்ல ஃபீல்டு இருக்கக்கூடிய ஸ்டாக் அப்படின்னு முதல்ல கன்சிடர் பண்ணிட்டு எந்த இடத்துல வாங்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஏப்ரல், மே இல்லை ஜூன் எங்கே 200 பக்கத்தில் வந்துச்சு, இல்லை டச் பண்ணிருச்சு, நான் டச் பண்ணால் தான் வாங்குவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு ரூல்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ டச் பண்ண பிறகு நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ அருமையாக பாருங்கள், கரெக்டாக 200 டேஸ் டச் பண்ணிவிட்டு எவ்வளோ அழகாக மேலே மூவ் ஆகி போயிட்டுருப்பாங்க. ஸோ இது எது வரைக்கும் போகலாம்? ஒன்று ப்ரீவியஸ் ஹை இது வரைக்கும் போகலாம், இல்லை ஆல் டைம் ஹை இது வரைக்கும் போகலாம். சரிங்களா? இல்லை அதுக்கு மேலேயும் போகலாம். ஏன்னா இப்போ செமிகண்டக்டர் ஃபீல்டில் இது என்ட்ராயிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஒரு நல்ல ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து குறிப்பிட்ட காலம் வெயிட் பண்ணும், போட்ட உடனே வந்துடணும். நீங்கள் swing ஸ்டாக் shortterm பண்ணதே நினச்சாலும் நல்ல ஸ்டாக்கை தேர்ந்தெடுத்து எங்கே எடுக்கணும், இதுக்கு இந்த ஸ்டாக் ப்ரீவியஸ் முன்னாடி எங்கே இருந்து ஒவ்வொரு வாட்டியும் அப் மூமெண்ட் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்துட்டு எடுக்கணும் நண்பர்களே. நாம் ஏதோ ஒரு இடத்துல எடுக்கோம், இன்றைக்கி ஒரு 10-5% ஏறிச்சு எடுங்க அப்படின்னு எடுக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக எந்தெந்த இடத்துலலாம் வந்து நமக்கு அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பார்த்துங்க. shortterm பண்ணாலும் சீக்கிரமாக நம்ம ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு இதுக்கு முன்னாடி குயிக்கஸ்ட்டாக எந்த இடத்துல வந்து ரிட்டர்ன் ஆகிருக்குன்னு பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல நம்ம என்ட்ராகணும். சரிங்களா? ஸோ அது என்ட்ராவதுக்கு இன்னும் கொஞ்சம் என்னென்னா, சப்போஸ் அந்த இடத்துலேருந்து மேலே வரும்போது உங்களுக்கு பிரேக் அவுட் ஆகும். அதாவது அந்த இடத்துல மேலே அதிக வால்யூம் நடந்திருக்கான்னு பாருங்கள். அது ஒரு உங்களுக்கு இன்ஸ்டிடியூஷனல் வராங்கங்கிறத நமக்கு காமிக்கும். உதாரணத்துக்கு பாருங்கள், இந்த ஸ்டாக்கில் பாருங்கள், இவ்வளோ தூரம் எங்கேயுமே அதிகமாக வால்யூம் நடக்கலை. ஆனால் இந்த இடத்துல வந்து மட்டும் பாருங்கள் அதிக வால்யூம் நடந்து போயிருக்கு. அப்படின்னா கரெக்டாக 200 டேஸ் நீங்கள் வெயிட் பண்ணிட்டீங்க, இதுக்கு மேலே போகல. அப்படின்னா இந்த இடத்துல வால்யூம் அதிகமாக நடந்திருக்கு பாருங்கள். அப்படின்னா இந்த இடத்துல இன்ஸ்டியூட்காரங்க இல்லை பெரிய பெரிய ஷேர் ஹோல்டர்ஸ் வச்சுருக்கவங்க வருவாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த இடத்துல என்றானாலும் நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். சரிங்களா? இதே மாதிரியே நான் சில இடங்களில் பார்த்துருக்கேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி கீழ் வாக்கில் ட்ரெண்ட் லைனில் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே அக்குமுலேட் பண்ணிட்டு வர்றது, அந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணனா அதி வேகத்தில் மேலே போயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக டிக்ரீஸ் ஆகிட்டே வரும். அப்படி வர்றத ஸ்டாக் அக்குமுலேட் பண்ணிவிட்டு பிரேக் அவுட் ஆனால் நல்ல ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த மாதிரி எந்த இடத்துல என்ட்ரு ஆகணும், எந்த இடத்துல எக்ஸிட் ஆகணும் அப்படின்னு கணிச்சு நீங்கள் இறங்குனீங்கன்னா, கணிச்சு வாங்கினீங்கன்னா கண்டிப்பான ப்ராஃபிட் நமக்கு கிடைக்கும். நல்ல ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வெளியே வந்துடலாம். இது மாதிரி தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.